நவாஸ் கனிக்கு ஆதரவாக திமுக போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேளதாளங்கள் முழங்க வெடி வெடித்து தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. அமைச்சர் ராஜகண்ணப்பன் மகன் பிரபு கண்ணப்பன் பங்கேற்பு. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் நவாஸ் கனிக்கு ஆதரவாக திமுக போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் பெட்டிதட்டி எம் எஸ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏணி சின்னத்தில் வாக்களிக்குமாறு வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை மக்களிடம் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பெண்கள் வழி நெடுங்கிலும் மஞ்சள் திலகமிட்டு ஆரத்தி எடுத்து தங்களது ஆதரவுகளை தெரிவித்தனர். இதில் திமுக கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சின்னம், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர்.
அகமுடையார் மகானை சுற்றி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி
அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களின் புதல்வர் பிரபு அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரிக்க வருகை தர உள்ளார்கள்.
உங்களிடம் நம்ம வெற்றி வேட்பாளர் நவாஸ்கனி அவர்களுக்கு ஏழு லட்சம் வாக்கு வாக்குகள் சேகரிப்பார் என்று வாக்கு சேகரிக்க அவரிடம் வலியுறுத்தி.